திருப்புகழ் 331. அற்றைக்கு அற்றைக்கு ஒப்பித்து ஒப்பித்து அத்தத்து அத்தம் தருவோர்தாள் அர்ச்சித்து இச்சித்து அக்கத்து அக்கம் தொக்கு திக்குக் குடில் பேணிச் செற்றைப் புன்சொல் கற்றுக் கற்றுச் செத்துச் செத்துப் பிறவாதே செப்பச் செப்பப் பச்சை பச்சைச் செச்சை செச்சைக் கழல்தாராய். துற்றுப் பின்புக்கு உற்றக் கொக்கைத் துட்கத் திட்கப் பொரும்வேலா சுத்தப் பத்திச் சித்ரச் சொர்க்கச் சொர்க்கத் தத்தைக்கு இனியோனே. கற்றைப் பொற்றைப் பற்றக் குத்திக் கத்தக் கத்தக் களைவோனே. கற்புச் சத்திப் பொற்புச் சத்திக் கச்சிச் சொக்கப் பெருமாளே. செப்பச் செப்பப் பச்சை பச்சைச் செச்சை செச்சைக் கழல்தாராய். அன்றன்றைக்கு அலங்காரம் செய்து கொண்டு தாம் பெற்ற பொருளுக்குத் தக்கவாறு பிரதிபலனான இன்பத்தை அளிப்பவர். அவ்விலைமகளிரின் அடிகளைப் போற்றியும் விரும்பியும் கண்களுக்குக் கண்ணாய் திசைகள் தோறும் எல்லா இடங்களிலும் கூடி உடலைப் போற்றி வளர்த்து நிறைய இழி சொற்களை மேலும் மேலும் கற்று இறந்து இறந்து பிறவிகளை மேலும் அடையாதபடி மேலும் மேலும் துதிக்க நின் மிகவும் குளிர்ந்த சிவந்த வெட்சி மலர் சூடிய திருவடியைத் தந்தருளுக. நெருங்கி பின்னால் தொடர்ந்து போய்க் கடலில் இருந்த மரமான சூரன் அஞ்சித் திடுக்கிடுமாறு போர் செய்த வேலனே. தூய்மையையும் பேரன்பையும் அழகிய கொங்கையையும் உடைய வானுலகக் கிளி போன்ற தேவசேனைக்கு இனியவனே. திரண்ட மலையான கிரௌஞ்சத்தைத் தாக்கி குத்தி கிரௌஞ்சன் பெரிய கூச்சலிட்டு அழுமாறு அம்மலையை அழித்தவனே. கற்பின் அணிகலனான பார்வதி தேவி அளித்த அழகிய சக்திவேலை ஏந்தும் பெருமாளே. காஞ்சியில் வீற்றிருக்கும் அழகிய வேலனே. செப்பச் செப்பப் பச்சை பச்சைச் செச்சை செச்சைக் கழல்தாராய்.